அதையும் தாண்டி புனிதமானவர்.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான்.
ஆட தெரியாதுப்பா, ஆட தெரியாது. இன்னும் நான் அந்த அளவுக்குலாம் வரல. அது ஏதாவது கேட்டு ஆடிட்டு தப்பா இதை போட்டுக்கிட்டு நீங்க.
50 பேர் மீது லாரி ஏற்றிக் கொன்ற குற்றம்.
என்னப்பா, உன் மேல சாட்டப்பட்ட குற்றத்தை ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேம்மா.
எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
அன்னைக்கு ராத்திரி ஒரு 9 மணி இருக்குங்க. நல்ல இருட்டுங்க. நான் ஒரு 80-90 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சதுங்க என்னோட லாரியில பிரேக் பிடிக்கலன்னு. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணமா, நிறுத்த முடியலைங்கம்மா.
அப்புறம்?
அப்பதாம்மா எனக்கு எதிர்த்தாப்பி ஒரு 2 வீதி இருந்துச்சுமா. ஒரு வீதியில ஒரு 2 பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு வீதியில ஒரு கட்சி ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சுங்க. நீங்களே சொல்லுங்க, நான் என்ன பண்ணிருப்பேன்?
அப்படின்னா பல பேர் உயிரை காக்கிறதுக்காக நீ 2 பேர் மேலதானே மோதி இருக்கணும்.
ஐயோ, நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க. அப்படித்தான் ஜாமி நானும் பண்ணேன். அந்த 2 பேர் மேலதான் விட்டேங்க.
2 பேரோட உயிர் தானே போயிருக்கணும், எப்படி 50 பேரோட உயிர் போச்சு?
நானும் அந்த 2 பேர் மேலதான் விட்டேன் ஜாமி. அதுல ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு அந்த கட்சி கூட்டத்துக்குள்ள ஓடிட்டானுங்க. விடுவனா நானு? துரத்தி புடிச்சு அடிச்சுங்க.
டேய், என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கடா, எங்கடா இருக்க, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய், இங்க வாருப்பா. ஒரு வாரம் பொறுத்துக்க, ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், சம்பளம் வாங்கிடுவேன். வாங்கணும்னு நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ மூஞ்சில் அடிச்ச மாதிரி எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிடு.
பையன் வேற கொஞ்சம் அழகா ஸ்மார்ட்டா இருக்கான், கார்ல வேற வந்திருக்கான். சரி போற போற, நீ வை, நான் அப்புறம் பேசுறேன்.
கௌசி, டேய் டேய்.
சென்ற வருடத்தை விட இந்த வருடம் பனியன் ஜட்டி ஏற்றுமதியை அதிகரிக்க திருப்பூர் பனியன் உற்பத்தியாளர்கள் திட்டம். என்னங்க, என்னதான் வளர்ந்து வல்லரசா இருந்தாலும் பனியன் ஜட்டிக்கு நம்ம கிட்ட தான் வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா?
ம் ம் ஏன்பா, எவ்வளவோ காரு, கம்ப்யூட்ரு, சேட்டலைட்டு, விமானமெல்லாம் தயாரிக்கிறாங்க. இந்த ஆஃப்டரால் ஒரு பனியன் ஜட்டி அவங்களால தயாரிக்க முடியாதா?
அப்புறம் எதுக்கு நம்மள்ட்ட வந்து நிக்கிறாங்க?
ஏன் வர்றாங்களா?
ஆ
நம்ம போடுற பனியன் ஜட்டி தயாரிக்கிறதுக்கு சாயப்பட்ட கழிவு நீர் வெளியேறுது இல்லை, அதெல்லாம் வந்து நேரடியாக போய் நம்ம ஆறுகள் குளங்களில் கலந்து நம்ம இயற்கையை பாழாக்குது.
ஆ
அதெல்லாம் தடுக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்து நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ ஏன் தெரியுமா? நம்ம போடுற ஒரு ஜட்டி பருத்தியிலிருந்து நமக்கு ஜட்டியாக வர்றதுக்குள்ள ஒரு ஜட்டிக்கு 2700 லிட்டர் தண்ணி செலவாகுது. அதுக்கு பேர் மறை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவங்க பெருசெல்லாம் அவங்களே தயாரிச்சுக்கிட்டு இந்த பனியன் ஜட்டி நம்மகிட்ட கொடுக்குறாங்க.
அப்படியா, சரி சரி.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதர் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதர் அரசாங்கம்.
பன்னீரை தூவும் மழை, சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே.